சென்னையில் கடந்த சில நாட்களாக தங்கம் மற்றும் வெள்ளி மிக கடுமையான விலை ஏற்ற இறக்கங்களை சந்தித்து வந்த நிலையில் இன்று பிப்ரவரி 10, 2026 தங்கம் அதிரடியாக விலை குறைந்துள்ளது. ஆனால் வெள்ளி விலையில் மாற்றமில்லாமல் விற்பனை செய்யப்படுகிறது. இந்த நிலையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் குறித்து விரிவாக பார்க்கலாம். இன்று பிப்ரவரி 10, 2026 22 காரட் தங்கம் கிராமுக்கு 70 குறைந்து 1 கிராம் 14,580க்கும் சவரனுக்கு 560 குறைந்து ஒரு சவரன் 1,16,640க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலையில் மாற்றமின்றி 1 கிராம் 300க்கும் 1 கிலோ 3 லட்சத்திற்கும் விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் மற்றும் வெள்ளி விலை உயர்வதற்கு பல்வேறு காரணிகள் உள்ளன. பங்குச்சந்தை, தேவை, புவிசார் பதற்றம் ஆகியவை தங்கம் மற்றும் வெள்ளி விலையில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். 2026 ஜனவரி மாத தொடக்கத்தில் வெனிசுலா அதிபரை அமெரிக்கா நாடு கடத்தியது, ஈரானுடன் மோதல் போக்கை கடைபிடித்தது ஆகியவை புவிசார் பதற்றத்தை அதிகரித்து தங்கம் மற்றும் வெள்ளி விலை விண்ணை முட்டும் அளவுக்கு சென்றது.